நாயகன், எங்களுடைய கதாநாயகன். இவரை பத்தி வந்துட்டு நான் சொல்றதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சார் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் பெருசா இன்ட்ரோலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், டப்புன்னு வந்து வெயிட் பண்ணுங்க. ஸோ வந்துட்டு தமிழ்ல நிறைய படங்களை இவரை நம்ம பார்த்துருப்போம், ரசிச்சிருப்போம். ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே அழகா, ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்லா கேரக்டர்ஸுமே நீங்க போர்ட்ரே பண்ணிருக்கீங்க. ஸோ தமிழ்ல you have always been very successful. ஆனால் தெலுங்குல சொல்லணும்னா வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு சைமல்டேனியஸாக ஜான்வரி மட்டும் இவருடைய மூன்று படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சார். ஸோ எப்படி உங்கள் கால் ஷீட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மூணு படங்கள் அட் அ டைம்ல எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல. We are so happy for you. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொடக்ஷனோட பேனர்ல தெலுங்குல படம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வந்துட்டு நானே உங்களை பத்தி நிறைய விஷயம் சொல்றதை நீங்க எங்ககிட்ட இந்த படங்கள் ட்ரிகாண்டா பத்தியும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் ஷேர் பண்ணீங்கன்னா will be very happy. A few words please.
உங்களுக்கா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். முந்தானேத்து நம்மளுடைய தமிழ் படத்தில் என்ன பார்த்துருப்பீங்க. இது வந்து இன்னொரு படம் த்ரிகாண்டா. இந்த படம் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். மாஸ்டர் முடிச்சுட்டு நான் மாஸ்டர் தெலுங்குல எனக்கு ஒரு நல்ல ஒரு என்ட்ரி கொடுத்தது. அங்கே வந்து ரொம்ப நிறைய பேர் ரெகனைஸ் பண்ணாங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் நினச்சிட்டே இருந்தேன், எப்படியாவது தெலுங்குலேயே ஒரு நல்ல படம் பண்ணணும். சரி, ஒரு ஆக்டராக இருக்கும்போது நான் சின்ன வயசில் தமிழ் தெலுங்கு மாற்றி மாற்றி நான் நிறைய படம் பண்ணுவேன். எனக்கு அந்த ரெண்டு ஆடியன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப எனக்கு welcome கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி நினைக்கும் போது தெலுங்குல ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கும் போது மணியை நான் மீட் பண்ணேன். டேரக்டரை மீட் பண்ணும்போது அவர் எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னார். எனக்கு ஸ்கிரிப்டை வந்துட்டு அப்போ நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அண்டு இது ஒரு பியாண்ட் the imagination மாதிரி, ஒரு ஹை பட்ஜெட், மகேந்திர நம்பி, இந்த மாதிரி நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. பட் இருந்தாலுமே you know தமிழில் நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னும் என்னை நம்பி ஒன்று பண்ணுறதுன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயம். அது மணி வந்துட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் டேரக்டர் என்ன சொன்னாரோ, ப்ரொடியூசர் எந்த இடத்துலையுமே ஒன் பர்சன் கூட, அது லிட்டரலி நான் சொல்லணும்னா நல்ல நிறைய ஷூட் பண்ணாங்க. லைக் you know like ஒரு ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் படம் பார்த்தாங்க, இல்லை இன்னும் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணான்னு சொல்லிட்டு திருப்பியும் ரைட்டிங்கில் உட்காந்தாங்க, திருப்பியும் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல படத்தை பண்ணுறதுக்கு அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும். நான் அப்படி எதிர்பார்த்த ஒரு தெலுங்கு படம் தான் இந்த படமாக இருக்குது. ஸோ ரொம்ப thank you so much Mani and Srinivasan garu. Thank you so much for this beautiful opportunity. Never, నేను ఎప్పుడు మిమ్మల్ని మర్చిపోను, நான் எப்பயும் உங்களை மறக்க மாட்டேன். <laughs> அண்ட் மியூசிக், நான் இவர் லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது கொழுக்கு முழுக்குன்னு ஜால் நல்ல க்யூட்டாக இருந்தார். இப்போ வந்துட்டு உடம்புலாம் குறைச்சி ஸ்மார்ட் ஆகிட்டாரு. ஸோ அவரோட அவரோட ஒரு பங்களிப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன்னா எல்லா படமும் தேட்டரில் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது சில படம் தான் ஒர்க் அவுட் ஆகும். சில படத்தை வந்து விஷுவல்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அண்ட் மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் நல்லா இருந்தாலே ஆர்டிஸ்ட் யாராக இருந்தாலுமே சரி ரொம்ப ஈஸியாக ஆடியன்ஸ் வந்துட்டு பார்த்துருவாங்க. அந்த படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றிடுவாங்க. ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இவரோட ஒர்க் வந்துட்டு ரொம்ப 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 பெருசு. ஏன்னா different different genres, different different music, sounds. ஏன்னா வந்து டேரக்டர் வந்து ரொம்ப கீன். ஏன்னா அவருக்கு வந்துட்டு விஷுவலும் மியூசிக்கும் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் வந்துட்டு ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப கீனாக இருந்தார். ஸோ அதுக்காக இவரோட உழைப்பு வந்து ரொம்ப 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 பெருசு. Thank you so much brother. And Sahithi ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்க சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. எனக்கு தெரியவே தெரியாது அவங்க இவ்வளோ நல்ல ஒரு பரதநாட்டியம் டான்ஸர்ன்ட்டு. அப்புறம் போய் நான் போய் சொன்னேன், நானும் பரதநாட்டியம் ஆடுவேன் தெரியுமா அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கணும். அண்ட் ஸ்ரத்தா பண்ணியிருக்காங்க, ஸ்ரத்தா தாஸ். அவங்க ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இதில் எப்படி நான் ஒரு மேல் லீடாக இருப்பனோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஈக்குவலான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் வந்து ஃபீமேலாக வந்துட்டு ஸ்ரத்தா பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏன்னா அவங்க ஹிந்திலையும் ரொம்ப நல்லா தெரியும், தெலுங்குலையும் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ ஒரு மல்டி ஸ்டார் கேஸ்ட், இந்தியா ஃபுல்லாக எல்லா ஆடியன்ஸும் பார்க்கறதுக்கான ஒரு ஸ்டார் கேஸ்ட்டாக இந்த படம் இருக்குது. அண்ட் மிடில் இருக்கிறவங்க அஜய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் தெலுங்குல. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் நிறைய படம் அவரை பார்த்துருப்பீங்க, நிறைய பெரிய பெரிய படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அண்ட் அவர் பண்ணியிருக்காரு. அண்ட் வினோத் வினோத் வந்துட்டு எனக்கு ஒரு பதிமூணு பதிமூணா மச்சான் பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் விழாவில் வந்துட்டு என் கூட இருந்து எனக்கு மச்சான் இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி தப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சொல்லி கொடுத்து நான் நல்லா நடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வந்து வினோத் கூடயே இருந்திருக்கான். ஸோ திருப்பியும் வினோத் இந்த படத்தில் நடிக்கிறான்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் thank you மச்சான் இதெல்லாம் நடிச்சதுக்கு. அண்ட் சஞ்சய், யா சஞ்சய் அண்ட் சஞ்சய் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட். நானே ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட், என் படத்தில் இன்னொரு சைல்டு ஆர்டிஸ்ட் நடிக்கும் போது எனக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சினிமா வந்து எனக்கு ரொம்ப நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. நிறைய வருஷம் நான் இங்கேயே இருந்திருக்கேன். நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன், அழுதுருக்கேன், சிரிச்சிருக்கேன், புகழ் கொடுத்துருக்கு, எல்லாமே எனக்கு இந்த சினிமா கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சினிமா உங்களுக்கும் நிறைய கொடுக்கும். Wishing you all the very best. And கெஸ்ட்டாக வந்த சங்கர் சார் ஆகட்டும், அருண் சார் ஆகட்டும், sir thank you so much sir நீங்கள் வந்ததுக்கு. அண்ட் ஆர்ட் டைரக்டர்னா நான் I think யாரையும் நான் விடலன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் ரொம்ப நல்ல ஒரு படம். தேட்டரில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணும். விஷுவலி அண்ட் மியூசிக்கலி இந்த படத்தில் வந்து நிறைய ஒரு ஒரு ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க உங்களை என்டர்டெயின் பண்ணணுன்றதுக்காகவே. கண்டிப்பாக நீங்கள்லாம் தேட்டருக்கு வாங்க. ஜான்வரி இந்த படம் தேட்டருக்கு வருது. கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்க்கணும். இந்த ஹோல் டீமும் விஷ் பண்ணணும். அண்ட் யா இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும் சினிமாவை எங்கே கொண்டு போகணும், ஒரு படத்தை எங்கே கொண்டு போகணுன்ட்டு. So thank you so much for the opportunity. வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And Dipsy, thank you thank you ரொம்ப.
எனக்கு அவங்க ரொம்ப நல்ல friend. And thank you so much. நீங்கள் வந்து எனக்கு இந்த ஆடியோ லான்ச் வந்து இவ்வளோ அழகாக வந்துட்டு எனர்ஜியாக மாற்றினதுக்கு. அண்ட் செல்வாண்ணா, thank you so much for everything and thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படம் நான் நடிக்க வாய்ப்பு தந்த, இந்த படத்துக்குள்ள நான் வரதுக்கு காரணமாக இருந்த வெங்கடேஷன் மேனேஜர், அவருக்கு நான் thanks பண்ணிக்கிறேன். அண்டு அது இல்லாமல் என்னுடைய இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ சி- நல்ல ஒரு ரோலாகவும் நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட டேரக்டர் மணி சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஆர்ட் டேரக்டர் அண்ணன் எல்லாருக்குமே thanks பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லாருக்குமே என்னோட thanks. இந்த படம் வந்து மாஸ்டர் மகேந்திரன் மகி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. அவர் ஃபஸ்ட்டு ஹீரோ பண்ண விழா படம் வந்து நானும் அவரும் அவர் கூட நடித்தேன் அந்த படம். அதோட அவரோட பெஸ்ட்டு ஒரு முக்கியமான படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது கொடுத்த டேரக்டர் ப்ரொடியூசர் மகி எல்லாருக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். மகி பார்க்குறான், இன்னும் இவன் ரொம்ப நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கான்ட்டு. கரெக்டாக மகி? ஸோ மகி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகி வந்து சின்ன வயசுலேயே நம்மளாம் ஸ்கூலில் படிக்க போகும்போது மகி அவங்க அப்பாவோட நடிக்க போனான், எல்லாருக்கும் தெரியும். ஸோ மகி அப்பத்துலேருந்து ஆக்டர். இந்த படத்தில் மகியோட ஆக்டிங் வந்து அவ்வளோ சூப்பர். நீங்கள் ட்ரைலரில் பார்த்து ஏதோ குட்டியான சின்ன விஷயங்கள் தான் இருந்துச்சு, நிறைய சூப்பராக நடிச்சிருக்கான். இந்த படம் கண்டிப்பாக தமிழில் வந்து ப்ரொடியூசர் சார் தமிழில் ஃபஸ்ட் படம்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி தமிழில் இதே மாதிரி ஸ்டேஜில் இது தமிழில் இத்தனாவது படம் அத்தனாவது படம் நீங்கள் சொல்லிட்டு போகிற அளவுக்கு பெருசாக போகும். Thank you, thank you so much sir. இந்த படம் கண்டிப்பாக ப்ரொடியூசராக இருக்குது. நல்ல ஒரு ஒரு பஞ்சு யோசித்தேன், அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்னு யோசிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் சொல்லிடுறேன் மகி, இந்த படம் கண்டிப்பாக ப்ரொடியூசருக்கு நல்ல மணி வரும். மணி சார், இந்த படம் நல்ல நிறைய படம் வரும். Thank you so much.
ஒரு கேரக்டர் முழுக்க முழுக்க என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டேரக்டர் மணி சார். ரொம்ப ரொம்ப thanks sir. கண்டிப்பாக உங்களோட கான்ஃபிடன்ஸை பிரேக் பண்ணாமல் இருந்திருப்பேன் நம்புகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் படம் செட்டு டே ஒன் போனதுலேருந்து படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகிற வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்லையும் அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்து கூடவே ட்ராவல் பண்ண டேரக்ஷன் டிபார்ட்மெண்ட்க்கு thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த அழகான மேடையை அமைச்சு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். படம் சீக்கிரமே தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே போய் பார்த்துட்டு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you.
Thank you so much sir. நல்லா பஞ்ச் லைனாக கொடுத்தீங்க எங்களுக்காக. ஸோ வந்துட்டு இந்த படத்தோட விஷுவல்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, வீடியோலேயே. ஸோ நம்ம பியூட்டிஃபுல்லான ஹீரோயின் பற்றி தான் நான் அடுத்து பேச போகிறேன். So she was very expressive. அழகுன்றது இருக்கு, அழகாக இருக்காங்க. ஆனால் அதுக்கும் மேலே அந்த பாடல், அந்த கிளாசிக்கல் டான்ஸ் ஆடும்போதும் சரி, அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரசிவாக பண்ணீங்க. எந்த ஒரு கேரக்டர், அதாவது அந்த ட்ரைலரில் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான எமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கீங்க. அந்த பாடலில் இன்னொரு அழகான எமோஷன்ஸ்லாம் கன்வே பண்ணியிருக்கீங்க. So I think the movie is like very lucky to have you in this film. So please, ladies and gentlemen, put your hands together and welcome Sahithi Avancha to have a few words.
I hope I'm visible. Uh, Vanakkam andi, andarki namaskaram. I don't know Tamil. I'm I'll try to speak in English. Uh, first of all, I'm so so happy to be here in Chennai. I'm so so excited. Whenever I come to Chennai, I think you all people, you know, welcome me very nicely, and I'm so glad to be here again. My heartfelt thanks to the respected guest who came here today. Uh, మీరు సపోర్ట్ చేసినందుకు thank you so much అండి. And uh, Triganda, I think I want say about Triganda, I it is a powerful journey blending with uh, mythology, psychology, uh, action, and uh, stunning visuals where we all of us worked really, really hard on. And uh, I <laughs> just wanted to say one Tamil thing. Uh, Tamil cinema romba periya inspiration to me. And uh, ungal kavala illai, Triganda supera irukum. Why I'm saying this very confidently because uh, when I heard this story, it has given me chills. And while watching the trailer or anything, it has given me so much excitement. And I'm sure each and everyone, when you see the film, you'll also feel the same. And uh, please support us, and thank you each and everyone who came here. Thank you so much. And especially uh, thanks to my director Mani Garu, my producer Srinivas Garu, and my uh, amazing co-artist uh, Mahendran Garu and Ajay Garu, Shraddha Garu for uh, giving their all constant support towards this film. Thank you so much. And if I speak anything wrong in Tamil, please forgive me.
So web seven G போன்ற நிறைய அழகான படங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much for coming here sir. Few words please.
படம்னா அவங்க செமையாக செலவு பண்ணியிருப்பாங்க. படத்தில் அந்த செலவு தெரியுது உண்மையாக. அதுக்கு வந்து இந்த படம் ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக வருன்றதுக்கான ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இந்த படம் கொடுக்குது. உண்மையாகவே உண்மையாகவே வெல் மேட் ட்ரெய்லர் அது. ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ட்ரெய்லரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. இப்போ வந்து டிசம்பர் மாதம் ஆயிடுச்சு. டிசம்பர் மாதம் ஆன உடனே எல்லாரும் வந்து இந்த வருஷம் தமிழ் சினிமா எப்படி இருந்துச்சு, நல்லா இருக்கா இல்லையா, நாசமாக போச்சா இல்லையா அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது முந்நூறு கோடி, அது நானூறு கோடி, இது நானூறு கோடி வாங்கி லாஸு, இது இருபது கோடி அஞ்சு லாபம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சினிமாவே நல்லா இல்லை, எல்லா ஹீரோக்களும் வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய த திரையரங்கு உரிமையாளர் சொல்கிறாரு. இப்படி பலவிதமான விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இன்ஃபேக்ட் இந்த வருஷம் வந்து உண்மையாகவே தமிழ் சினிமா நல்லா தான் இருக்குது. உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. நிறைய சிறு முதலீட்டு படங்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர் லாபகரமாக மாறி இருக்குதுன்றது இந்த வருஷம் நிறைய படம் இருக்குது. இந்த உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக சொல்ல போனீங்கன்னா படம் வெற்றி பெற வேண்டியது யாருக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, முதல்ல பணம் போட்ட தயாரிப்பாளருக்கு. பணம் போட்ட தயாரிப்பாளர் வந்து பணம் போட்டு அவர் போட்ட பணத்தை அவர் எடுத்துட்டாருன்னா நிச்சயமாக இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஏன்னா யார் அவர் தான் வந்து முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறாரு அந்த படத்துக்கு. அவர் லாபம் சம்பாதிச்சாலே கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான். அதற்கப்புறம் சினிமா வந்து கொண்டு போய் சேர்க்குற தியேட்டர், அப்புறம் பார்க்கிங், பாப்கார்ன் விற்கிறவங்க, இப்படியெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து அது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவங்கெல்லாம் லாபம் சம்பாதிக்கும் போது நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுது அது. ஸோ வெற்றின்றது வந்து முதல்ல நான் வந்து தயாரிப்பாளருக்கு தான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நிறைய சிறு முதலீட்டு படங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நேத்திக்கு நம்ம சிறைன்னு ஒரு படம் பார்த்துருப்போம் எல்லாருங்க. அந்த படம் ஒரு மீடியம் பட்ஜெட் படம் தான், ரொம்ப பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. அந்த படம் வந்து தயாரிக்கிறதுக்கு, படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே எல்லா ஒரு ஒளி உரிமை உரிமைகளும் விற்று போயிடுச்சு. படம் நல்ல ரிவ்யூ வந்திருக்கு இப்போது. ஸோ அந்த படம் வந்து தேட்டரில் வரும்போது என்ன வசூல் படுதோ அது வந்து தேட்டருக்காரங்களுக்கான ஒரு பெரிய வெற்றியா சின்ன வெற்றியான்றது நாளைக்கு தெரிஞ்சிடும் அது. ஸோ அந்த மாதிரி நிறைய குட்டி படங்கள், ஹவுஸ் கீப்பிங் ஒரு அது என்ன படம் அதுங்க, ஹவுஸ்மேட் ஹவுஸ்மேட்ஸ்னு ஒரு படம், அப்புறம் வந்து மிடில் கிளாஸ்னு ஒரு படம், ஆரோமலைன்னு ஒரு படம். இந்த படம் எல்லாமே தயாரிப்பாளர்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண பணத்தை சேட்டலைட் டிஜிட்டல் ப்ளஸ் தியேட்டர் மூலமாக லாபகரமாக வந்துருச்சு. இதெல்லாம் வந்து பாராட்டத்தக்க விஷயம் தானே இது. எத்தனை சின்ன படம் வந்து மற்ற ஸ்டேட்டில் வந்து ரொம்ப சின்ன படம் வந்து ஓடிச்சான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப விரல் விட்டேன்னு எல்லாம் பிஸ்னஸாகவே சொல்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் தெலுங்குல வந்து ரம்பா வெட்ஸ் ரம்யா வெட்ஸ் ரம்பாவா அது என்ன படம், அது ஒரு சின்ன படம் ஒன்று, பெரிய ஹிட் அந்த படம். தெலு ஆந்திராவில் ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அது பிக்கஸ்ட் ஹிட் அந்த படம் இந்த சின்ன படம் பட்ஜெட் பட்ஜெட்டில். இப்படி இருக்கும்போது இப்போது திருப்பூர் சுப்பிரமணியம் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா ஒழுங்காக இல்லை, நல்லா இல்லை, எல்லாமே எல்லா ப்ரொடியூசர்ஸ் எல்லா நடிகர்களும் வந்து வீட்டில் சும்மா இருக்காங்கன்றார். எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு பெரிய நடிகர்கள் இருக்கிற முதல்ல ஒரு பத்து பேரில் யாராவது ஒருத்தர் நோண்டி டேட் வாங்கி தர சொல்லுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே குறைஞ்சபட்சம் நான்குலேருந்து ஐந்து படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நிறைய பேருக்கு டேட் இல்லை. இந்த திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து படம் ஓடல, தியேட்டரில் வந்து கூட்டம் இல்லை, உண்மை. இப்போ அவதார் ரிலீஸ் ஆச்சு, ஒரு மூணு நாள் கூட்டம் வந்துச்சு, அதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு. ஸோ தியேட்டரில் கூட்டம் வர படம் மட்டும்தான் வெற்றி படம் அப்படின்றது நம்ம கணக்கு சொல்ல முடியாது. ஒரு தயாரிப்பாளர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா இன்வெஸ்ட் பண்ண படம் அவருக்கு கிடச்சிருச்சுன்னா அது ஒரு வெற்றி படம். தியேட்டர்ன்றது அடுத்தது, அதுதான் முதல்ல சொன்னேன் நான் உங்களுக்கு. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா வார வாரம் வந்து காந்தாராவும் இதுவும் வர முடியுமாண்ணே? வர வாரம் பெரிய பெரிய படம் வந்தது வந்து வந்திருக்கவே முடியாது. ஒரு சின்ன சின்ன படங்கள் தான் வரும். சின்ன சின்ன படங்கள் அதற்கான அங்கீகாரத்தை பெறும், அதற்கான வசூல் தான் பெறும். ஒரு ஓப்பனிங் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு பெரிய படம் வார வாரம் எடுக்க முடியாது. வார வாரம் அந்த படங்கள் ஓடாமல் கூட போகலாம் சில படங்கள். ஸோ அதனால் சினிமா நல்லா தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக சின்ன படம் எடுங்க, நல்லா வைக்க நல்லா வந்து வியாபாரம் பண்ண முடியும். நல்ல படமாக இருந்தால் நிச்சயமாக வியாபாரம் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இந்த டீமை வந்து வாழ்த்துறதுக்கு நான் வரணும்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே ட்ரெய்லர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நல்ல கமர்ஷியல் ட்ரெய்லராக இருக்குது இந்த ட்ரெய்லரு. ஒரு இந்த மாதிரி மைத்தாலஜிக்கல் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து தெலுங்கு சினிமாவில் வந்து பார்த்தா ரொம்ப அட்டகாசமாக பண்ணுவாங்க. இது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது அந்த படம். இப்போ தான் மகேந்திரன் சொன்னாப்புல. உண்மையாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. தென் மகேந்திரன் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அந்த தம்பிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிற படமாக அந்த படம் இருக்குன்னு தோணுது எனக்கு. ஏன்னா வந்து ஒரு ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப நாளாக ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து பழக்கமான ஆளாக தோணும். ஆனால் ஒரு ஹீரோவாக மாறிட்டே இருக்கார் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த படத்தில் நல்ல உண்மையாகவே வந்து நல்லா இருக்கு. உங்கள் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த படம் பார்க்குறதுக்கு நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி காட்டுங்க, நான் பார்க்குறேன் அந்த படத்தை. ஏன்னா உண்மையாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ட்ரெய்லர் பார்க்கும்போது. எனக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே போல் ஹீரோயின் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்க. அந்த சாங்கில் கூட அந்த சாங் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சாங் ரொம்ப நல்லா இருக்குது பாட்டு பாடுறதுக்கு. சினிமாட்டோகிராஃபியும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டி படமாக இருக்குது இந்த படம். ஸோ அதனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்றது நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெலுங்குல ஃபஸ்ட்டு ஸ்பீச் நானே ஃபினிஷ் பண்ணாச்சு. இப்போ தமிழில் நானே லாஸ்ட் என்ன பேச தெரியல. எல்லாருக்கும் thanks. இப்போ இந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்க மீடியாவுக்கு, ப்ரெஸ்க்கு எல்லாருக்கும் thanks கொடுத்தாங்க. ஓகே, முதல்ல சென்னை இதான் ஆந்திரா வரைக்கும் இந்த வரைக்கும் சென்னை ஷூட் பண்ணது எனக்கு கஷ்டத்தெல்லாம் ஷூட் பண்ணலை. அது மகேந்திரா சப்போர்ட் தான் ஃபஸ்ட்டு. அவருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். இந்த எல்லாரும் மூவி கம்ப்ளீட்க்கு இந்த சென்னை சப்போர்ட்க்கு அவர் தான் ஃபஸ்ட்டு முதல்ல காரணம். அந்த படையப்பா மூவியில் ஒரு டைலாக் இருக்குதுண்ணா, இதான் நம்மளே ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்குதான், அந்த மகேந்திரா நம்ம பக்கம் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப thanks மகேந்திராஜி. அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க, இந்த த்ரிகாண்டா
ஆ படத்தோட title.
Title title okay. இந்த டைட்டில் இல்லை, இது ஒரு கிங் ஸ்டோரி, லைக் ஃபிக்ஷனல் ஸ்டோரி மாதிரி. இது ஃபிக்ஷனல் ஸ்டோரினா கிங் குமாரி கண்ணவன் அந்த ஒரு மாதிரி ஃபிக்ஷனல் ஸ்டோரி க்ரியேட் பண்ணி நான் அந்த ஒரு ஒரு king sto king of king of the காட்லான் மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க, அந்த டைட்டில் கொடுத்தாங்க. அது மூவி பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஃபிக்ஷனல் ஸ்டோரி. ஏன்னா இங்கே தமிழ் லிட்ரேச்சர் சம் புக்ஸில் இங்கே குமரிக்கண்டன் ஒரு பாட்டு இருக்கா, அந்த பாட்டில் நான் ரைட் பண்ணி இந்த ஷூட் பண்ண பிளான். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கெஸ்ட்டு கெஸ்ட்டு என்ன என்ன ரொம்ப ரொம்ப பேசாச்சு. என்ன எனக்கு தெரியாது யாரு. சங்கர் சார், இவருக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. First முதல்ல எங்கே வரணும். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ராதிகா சீனிவாசனா, அவர் பெயின் உங்களுக்கு மூவிக்கு பார்த்துட்டுங்க அப்போ தெரியும் எந்த அமௌண்ட் கொடுத்தாங்க அவர் இந்த மூவிக்கு. Thank you thank you அண்ணா. அவர் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு இந்த மூவியில். அவர் கஷ்டம்தான் இந்த எல்லாரும் இந்த மீட்டிங்கு இந்த இந்த மூவி கம்ப்ளீட்டுக்கு அவர் கஷ்டம் தான் ஃபஸ்ட்டு முதல்ல. தேங்க்யூண்ணா ஃபுல் சப்போர்ட்க்கு. இங்கே మన மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர்னா சாஜித் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஃப்ரெண்டு இல்லை ஃபேமிலி மாதிரி. அவர் ஒய்ஃபு எல்லாரும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமிலி மாதிரி சப்போர்ட் பண்ணாச்சு. Thanks to all, thank you sir. எல்லாரும் பேசாச்சு, என்ன பேசுறது தெரியல. ஃபஸ்ட்டு முதலாக சஞ்சய் சஞ்சய் இவர் சூப்பர் ஆக்டர் பேசிக்லி. அதாவது ஸ்பைடரில் ஒரு கேரக்டர் பண்ணாது அவர். அந்த நான் பார்த்துருந்தேன், அப்போ அவர் ஹையர் பண்ணேன் இந்த மூவியில். சஞ்சய் சூப்பராக இருக்கு. சாகிதி சாகிதி இந்த மூவியில் one of the heroine main lead. அவர் நல்லா பண்ணாங்க இந்த மூவியில். அவர் கேரக்டர் இருக்க ஸ்பெஷலாக கேரக்டர் அது. அந்த மூவி பார்த்துட்டா உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இந்த மகேந்திராக்கு இப்போது நான் நம்ம ப்ரொடியூசர் எல்லாம் ஒரு ஒரு நேம் கொடுத்தாங்க, super star, power star, mega star, இப்போ சவுத் இந்தியன் ஸ்டார் இவர். Thank you thank you எல்லாரும் thank you. Time எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட், பட்டு நான் எனக்கு பேசுறதுக்கு இந்த டைம் அவசரம் இல்லை. நான் சக்ஸஸ் மீட்டில் எல்லாரும் பேசணும். Thank you thank you every thank you, நமஸ்காரம்.